Hi friends, வணக்கம். எங்கள் சேனலோடைய முக்கியமான இவர் தான் உங்கள் சிவானி ரித்திகா. இப்போ பொங்கல் கோலம் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. கோலமாவு கலர்லாம் கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவராக ஒரு கலர் தயார் பண்ணுறதுக்கு செங்கல்லை நுணுக்கி சலிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படி இப்போ பாருங்கள், இந்த பானைக்கு அந்த கலர் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த பெரிய கோலம் போட்டாங்க பிள்ளைங்க. காலையில் நேரமாக எந்திரிச்சு இவ்வளோ நேரம் அந்த கோலத்தை போட்டு போட்டு முடிச்சிட்டாங்க ஒரு வழியாக. இப்போ வந்து கலர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து இந்த கோலத்தை ஒரு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், கலர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலர் கொடுத்துட்டாங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு இந்த ஸ்பெஷல் கோலம், பால் பொங்குற மாதிரி பானையில் பால் பொங்குற மாதிரி வச்சு கோலம் போட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த செங்கல் நுணுக்கி போட்ட கலர் தான் கொடுத்துட்டு இருக்கிறார். இவர் தான் உங்கள் சிவானி ரித்திகா கலர் கொடுக்குறாரு. இந்த கோலத்துக்கு இவர் ஒண்டி தான் கலர் கொடுக்குறாரு. அந்த கோலத்துக்கு மூணு பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க. இந்த கோலத்துக்கு இவர் ஒண்டியே கலர் கொடுத்து முடிச்சிட்டாரு. முடிக்க போகிறார் ஒவ்வொரு கலராக. பாருங்கள், அந்த கோலம் அழகாக இருக்கா? அழகாக பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், கலர் கொடுத்துட்டு இருக்கிறாரு பாருங்கள் ஒருத்தர், பச்சை கலரு அந்த பூவினோட இலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்படி தான் இந்த கோலத்துக்கு எல்லோரும் சேர்ந்து கலர் ஃபுல்லாக ஃபுல் கோலத்துக்கும் கலர் கொடுத்துட்டாங்க. இப்போ கோலம் போட்டு முடிச்சுட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையாக ஆ மாடு எல்லோரும் வந்து எல்லாம் கொண்டு போய் கழுவணும். எங்கள் வீட்டில் இருக்கிற மாட்டுக்கு ஒரு ஆள்லாம் கழுவ முடியாது. அதனால் எல்லாருமே போவோம். போய் மாட்டை கழுவணும், கழுவி பிடிச்சிட்டு வரணும். ஒரு வழியாக கோலம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கோலம் பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். அழகாக இருக்கா பாருங்கள். பானையிலேருந்து பால் பொங்கி ஊற்றுற மாதிரி பாருங்கள். எங்கள் ஊர் ஏரிக்கு மாடு எல்லா மாட்டையும் பிடிச்சிட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் எங்கள் ஊர் ஏரியில் தண்ணி வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி ஏரியில் தண்ணி இல்லாத போது என்ன பண்ணோம்னா, எங்கள் ஊரில் இருக்கிற மினி டேங்க் பைப்பில் தான் போய் தண்ணி பிடிச்சி பிடிச்சி தான் கழுவணும்.
ஆ.
பயங்கர கஷ்டமாயிரும். இப்போ ஏரியில் தண்ணி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அந்த மாட்டை கழுவ முடியுது. பாருங்கள், எல்லா மாட்டையும் கொண்டு வந்து கட்டிட்டோம். ஒவ்வொரு மாடாக தண்ணியில் பிடிச்சிட்டு போய் கழுவணும். இப்போ கழுவிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அப்படியே சைடில் பாருங்கள், இன்னும் எல்லோரும் கழுவுறாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற மாடு எல்லா மாட்டையும் இங்கே தான் வந்து கழுவுவாங்க. பாருங்கள், எல்லாம் இந்த ஏரி சுற்றியுமே அங்கங்கேயும் அங்கங்கேயும் எல்லா இடத்துலையுமே கழுவுவாங்க. இப்போ வந்து அந்த பைப்லாம் ஃப்ரீயாக கிடக்குது. ஏன்னா இங்கன்னா நம்ம ஏரியில் உள்ள மாட்டை விட்டு கழுவி ஈஸியாக கழுவிடலாம். பாருங்கள், கழுவி பிடிச்சிட்டு வந்தோடனே குங்குமம் எல்லா மாட்டுக்கும் குங்குமம் வைக்கணும். குங்குமம் வச்சுட்டு போய் இந்த மாட்டை கட்டிட்டு பக்கத்தில் ஒரு செடியில் கட்டிட்டு அடுத்தது இன்னொரு மாடு பிடிச்சிட்டு வந்து கழுவணும். அந்த ஈரம் தண்ணி காயங்காட்டியும் இந்த குங்குமம்லாம் வச்சா தான் கப்புன்னு நல்லா பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு மாடு கழுவுனோடனே அந்த குங்குமத்தை வைக்க ஆரம்பிச்சிருவோம். கலர் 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 குங்குமத்தை ஒவ்வொரு கலரும் ரெண்டு மூணு நாலு கலர் வச்சுருவோம் ஒவ்வொரு மாட்டுக்கும். வச்சா தான் கலர்ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனுடைய பொங்கல் இல்லையா, அதுக்கு தானே இன்றைக்கி நோம்பி பெஸ் ஸ்பெஷலாக. அதனால் அதை இன்றைக்கி இப்போ இது கழுவி குங்குமம் வச்சு உடனே நேராக வீட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடும். வீட்டுக்கு பிடிச்சிட்டு போய் அதுக்கு இன்றைக்கி நல்லா சாப்பாடு ஃபுல் பில்லு அதிகமாக போட்டு வச்சுருப்போம் வச்சுருப்போம். இன்றைக்கி மாடு யாரும் மிரட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. கிராமத்தில் அவ்வளோ அருமையாக கொண்டாடுவாங்க. ஒரு வழியாக ஒரு மாட்டுக்கு வச்சாச்சுங்க. இதுக்கு முன்னாடியே ரெண்டு மாடு வச்சு கொண்டு போய் கட்டியாச்சு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு மாடு இங்கே கட்டிடுவோமா. கட்டிட்டு எல்லா மாட்டையும் கழுவி குங்குமம் வச்சு கொண்டு வந்துருக்காங்க. பாருங்கள், ஆடு எல்லா இடத்துலையும் கழுவிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஏரி சுற்றியுமே கழுவுவாங்க அந்தந்த இடத்துலையும். ஒரு வழியாக நம்ம மாடு எல்லா மாட்டையும் கழுவி வச்சுங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாட்டையும் கழுவி வச்சு அந்தந்த பூண்டுலேயும் கட்டியிருக்கு செடியில். இப்போ எல்லா மாட்டையும் பிடிக்கணும். பிடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகணும். இதுக்கு முன்னாடி தோட்டத்தில் கட்டுவோம் மேய்க்கிற மேயறதுக்கு. இன்றைக்கி ஆனால் தோட்டத்தில் கட்ட மாட்டோம். நேராக பிடிச்சிட்டு போய் வீட்டில் தண்ணி காமிச்சு கட்டி புல்லு போட்டுருவோம். நல்லா இன்றைக்கி வயிறு நிறைய புல்லு போட்டு அதை வெயிலில் விட மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. அதை ஜாலியாக வச்சுருப்போம். ஒரு வழியாக கழுவி முடிச்சாச்சுங்க. ரொம்ப கஷ்டம்னா எல்லா மாட்டையும் கழுவி ஒட்டுக்கா பிடிச்சிட்டு போய் பண்ண தோட்டத்தில் கட்டலான்னு கவரில் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் வெயில் நிறைய அடிக்குது. நாங்கள் கழுவுறதுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு.
எல்லா மாட்டையும் காலையில் எத்தனை மணிக்கு பிடிச்சிட்டு வந்தோம்? எட்டரைக்கு பிடிச்சிட்டு வந்தோம். பதினோரு மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்கும் ஏரிக்கும் ஒரு முக்கால் கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து பிடிச்சிட்டு போகணும் எல்லா மாட்டையும் வீட்டுக்கு. எங்கள் ஊர் ஏரியில் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், பத்து வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி வந்தோன்னே எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். ஆடு பொங்கலுக்கெல்லாம் மாடு கழுவுறதுக்கு எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்துட்டு அங்கங்கேயும் கழுவுறாங்க பாருங்கள். அதுவும் ஜ வண்டி மாடெலாம் உள்ளே விட்டு நீச்சல் அடிக்க வைக்கிறாங்கங்க. நம்மள்தெல்லாம் சென மாடுங்கிறதுனால உள்ளே விடல. பள்ளத்தில் போய் நீச்சல் அடிச்சுன்னா ஏதாவது ஆயிருமா அப்படின்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கால் முழுகிற அளவுக்கு மட்டும் உள்ளே போயிட்டு கழுவி வச்சு அவங்க மாடெலாம் உள்ளே போயிட்டு ஜ நீச்சல் இப்போ அடிச்சுட்டு உள்ளே போயிட்டு வர்றதுனால ஒரே இதுதான், நம்ம மாடையும் விடலான்னு. ஆனால் எல்லா மாடுமே சினையாக இருக்கிறதுனால எந்த மாட்டையும் உள்ளே விடலை. கால் முழுகிற அளவு மட்டும் நிறுத்தி கழுவி வச்சு இப்போ எல்லா மாட்டையும் பிடிச்சிட்டு வரோம் பாருங்கள். கிராமத்தில் பொங்கல்னா இதுதாங்க ஒரு சந்தோஷமே. என்ன வேலை இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் அந்த வேலையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இந்த வேலையை செய்வாங்கங்க. பதினோரு மணி ஆச்சுன்னு சாப்பிடல, இருந்தாலும் ஒரு சந்தோஷம். இதெல்லாம் இப்போ செஞ்சு எல்லாம் ஒரு இடத்துல போயிட்டு கட்டி பில்லு கில்லெல்லாம் அள்ளி போட்டு போனால் தான் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பொங்கல் மாதிரி இருக்கும். ஈவினிங்கு தான் பொங்கல் வைப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாட்டையுமே பிடிச்சிட்டு வந்துட்டோம். பிடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு அரை கிலோமீட்ரு போகணுங்க. இப்போ தான் கொஞ்சம் தூரம் வந்திருக்கிறோம் ஏறி விட்டுட்டு வச்சாச்சு. இன்றைக்கி பொழுது போயிருச்சு. ஈவினிங் ஆறு மணிக்கு பொங்கல் வச்சாச்சு பாருங்கள். பொங்கல் வச்சுட்டு பூஜை பாட படைசல் போடுறது பாருங்கள். இப்படி தான் படைசல் போடுவோம். கரும்பு கரும்பு ரெண்டு பக்கம் குச்சி நட்டு கரும்பு கட்டி தோரணையெல்லாம் கட்டி பொங்கலை இறக்கி வச்சு படைசல் படையல் போடணுங்க. படையல் போட்டு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் மாட்டுக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்கும் தீபாராதனை காட்டுவார். தீபாராதனை காட்டிட்டு அந்த பொங்கல், சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு எல்லா மாட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாருங்க பூஜையில். அது சாப்பிட்டாதாங்க அன்னைக்கு பொங்கலினுடைய திருப்தியே. எல்லா மாட்டுக்கும் கொடுத்து மாடு எல்லாமே சாப்பிட்ருங்க. கையின்னு கொடுத்தாவே வாங்கி சாப்பிட்ரும். அங்கே பாருங்கள், எங்கள் குட்டீஸ் ஒன்று பாருங்கள் மணி ஆட்டிகிட்டு இருக்குது. பூஜை நடந்துக்கிட்டு இருக்கிறதும் மணி ஆட்டிக்கிட்டே இருக்குது.
ஒரு வழியாக இன்னைக்கு பொழுது போச்சு. பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் வச்சு படையல் போட்டாச்சு. இப்போ எல்லா மாட்டுக்கும் கற்பூரம் காமிக்கணும். கற்பூரமும் சாம்பிராணியும் காமிப்பாங்க. இப்போ அதில் வந்து பாருங்கள், குட்டீஸ் எடுத்துகிட்டு போகிறான் பாருங்கள் சாம்பிராணி. ஒவ்வொரு மாட்டுக்காக சாம்பிராணி கற்பூரம் காமிச்சிட்டே வரணுங்க. காமிச்சிட்டே வந்துட்டு எல்லா மாட்டுக்கும் அங்கே இருக்கிற மாட்டுக்கு எல்லாம் காமிச்சாச்சு. ஓ எல்லா மாட்டும் ஒரே இடத்துல வந்து நிறுத்த முடியுங்க. அதனால் அந்தந்த மாடு கட்டுத்தரையில் நிற்கிது. ஒரு மூணு நாலு மாடு மட்டும் பிடிச்சிட்டு வந்து காமிச்சு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அது கட்டியிருக்கிற இடத்துல போயிட்டு காமிச்சிருவாங்க. கற்பூரம், தேவாதனை, சாம்பிராணி எல்லாம் கட்டிருக்கிற இடத்துல போய் காமிச்சிருவோம். இதுதாங்க இந்த கிராமத்தில் வந்து ஒரு சிறப்பே பொங்கல். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் பால் பொங்குச்சான்னு கேட்பாங்க. கேட்குறவங்க வந்து அவங்க முன்னாடி பொங்கிடுச்சின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக எது பணம் பைசா கொடுப்பாங்க. வீட்டில் போயிட்டு கேட்டால் கரும்பு கொடுப்பாங்க. அவங்கவுங்களுக்கு உண்டானது என்ன தெரியுமோ அதெல்லாம் செய்வாங்க. நல்லா சந்தோஷமாக மாமா மச்சான் அப்படின்ட்டு பால் பொங்குச்சா பால் பொங்குச்சான்னு ஒரு நல்லா சுவாரஸ்யமாக போடுங்க பொங்கல். அங்கே பாருங்கள், இந்த பாருங்க செனை மாடு கொடுத்தா எப்படி சாப்பிட்றோம் பாருங்கள். எல்லா மாடு நம்ம மாடு எல்லா மாடுமே கொடுத்தா சாப்பிட்ருவான். அது பயந்துக்கிட்டு நிற்கிது அந்த மாடு, அதனால் சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிட்றான், இருந்தாலுமே நம்ம பழகுனவங்க கொடுத்தா டக்குன்னு வாங்கி சாப்பிட்ருவான். புதுசாக வந்து யாராவது கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டான். அதனால் எல்லா மாடுமே கொடுத்தா டக்குன்னு சாப்பிட்ரும். படையில் சாப்பாடு சாப்பிட்டா தான் அன்றைக்கு பொங்கல் ஓடன மாதிரி. நீங்களும் இந்த மாதிரி கொண்டாடிய அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய பொங்கல் சிறப்பாக ஓடிக்கொண்டு இருக்குது. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக தீர்த்தம் போட்டால் தான், தீர்த்தம் போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போய் திரும்ப கட்டுத்தரையில் கட்டணுங்க. அங்கே பாருங்கள் மணி ஆட்டுறோம் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணும் போது ஆட்டணும், இன்னும் ஆட்டிக்கிட்டே தான் இருக்கிறான். இந்த குளம் கட்டி இதில் வந்து கஞ்சி சோறு பொங்கல் நம்மளுடைய கஞ்சி தண்ணி பால் அதெல்லாம் ஊற்றி பற்றி.